வணக்கம். இந்த கிளிகள் வந்து பறவைகள் இனத்தை சேர்ந்தது தான். இதில் 88 வகையான கிளிகள் இருக்குது. ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த கிளி வந்து சாம்பல் நிற கிளிகள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிளிகளுக்கு வந்து அறிவு ஆற்றல் வந்து அதிகம். பச்சை கிளி வந்து மிகவும் பார்ப்பதற்கு அழகாக இருக்குது. வெளிநாடுகளில் உள்ள கிளி வகைகள் அதிகமாக இருக்குது. தன்னுடைய பூர்வீக இடத்தை விட்டுட்டு கூட எல்லா காலநிலைகளிலும் எல்லா இடத்திலும் வாழும் திறன் கொண்டவையாக இருக்குது இந்த கிளிகள் இனம். சிறியது முதல் நடுத்தர மற்றும் பெரிய வகை கிளிகளும் இங்கே இருக்கிறது. கோவை பழம் வந்து இந்த கிளிகளுக்கு ரொம்ப பிடித்தமான பழம். கிளிக்கு வந்து புத்தி கூர்மையும் அறிவும் அதிகமாக இருக்கும். மனிதர்கள் பேசுவதை திரும்ப பேசும், சொல்லுவதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை என்பார்கள். வெள்ளை கிளி, சாம்பல் நிறம், நீல நிறம், மஞ்சள் நிறம், பச்சை கிளி, சிவப்பு நிறம், இப்படி பல நிறங்களில் அந்த கிளிகள் இருக்குது. கையில் பறவைகளுக்கான தீனி கொடுக்குறார்கள். அந்த தீனியை கையில் காட்டணும் அப்படின்னாக்கா அந்த பறவைகள் வந்து நம்ம கையிலேயே அமர்ந்து அந்த இரையை எடுத்துக்குது. நம்ம தோள்கள்லையும் வந்து உட்கார்ந்து இருக்குது. பறவைகளுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் அவைகளை தொந்தரவோ துன்புறுத்தாமலோ அதை நம்ம பார்க்கறது நல்லது. தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில் இந்த ராஜாளி பறவைகள் பார்க் இருக்குது. இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு போகிறவங்க கூட போய் குழந்தைகளோடு அந்த இடத்த பார்த்துட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.